திருச்சியில் நடைபெறவுள்ள திமுக மாநாடு தொடர்பாக அதிரை நகரில் ஆற்றி வரும் பணிகள் குறித்து கொஞ்சம் விளக்கத்தை கொடுங்க.
தலைவர் கலைஞர் அவர்களுடைய ஆணைக்கிணங்க திருச்சியில் 10வது மாநில மாநாடு நடைபெறுகிறது. அந்த மாநாட்டில் அதிராமண்ணத்திலிருந்து அதிகமான நபர்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று கழகம் கட்டளையிட்டிருக்கிறதை ஏற்று எங்களுடைய புது உறுப்பினர் கூட்டத்தை கூட்டப்பட்ட அதிராமண்ணத்தில் அனைவரும் மிக அனைத்து வார்டுகளிலிருந்தும் பொதுமக்களையும் கழக ஆதரவாளர்களையும் கழக முன்னோடிகளும் கலந்து கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆங்காங்கு அந்தந்த பகுதியில் விளம்பர பாதகைகள் வைக்கப்பட்டு பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. அது வைக்கப்பட்டிருக்கிறது. அது இல்லாமல் ஆங்காங்கு இருக்கின்ற கழக முன்னோடிகள் பேருந்தில் செல்வதற்கும் மற்றும் வாகனங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வாகனங்களில் ஆங்காங்கு இருக்கின்ற நிர்வாகிகள், அனைத்து கழக ஆதரவாளர்கள் மற்றும் எல்லோரும் மிக 500க்கு மேற்பட்டவர்கள் அதிராமண்ணம் நகரிலிருந்து இந்த மாநாட்டில் கலந்து கொண்டு சிறப்பிப்பார்கள் என்று அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
அடுத்த கேள்வின்னா, சமீபத்தில் நகரத்தின் சார்பாக, நகர கிளை சார்பாக அண்ணா நினைவு தினம், துண்டு பிரசுரம் விநியோகம் ஆகியவற்றில் அதிரை பேரூராட்சி தலைவர் பங்கேற்காத குறித்து உங்களுடைய கருத்து என்ன?
வணக்கம். நம்முடைய பேரூராட்சி மன்ற பெருந்தலைவர் கழகத்தினுடைய புதிய உறுப்பினராக முதலில் இங்கு அறிமுகம் செய்யப்பட்டு முதல் முறையாக கழகத்திற்கு பல்வேறு நிலைகளில் பணியாற்றிய மூத்த முன்னோடிகள் எல்லாம் இருக்கின்ற ஒரு கால சூழ்நிலையில் அவர் இந்த பேரூராட்சி தலைவராக போட்டியிட வேண்டும் என்று விரும்பிய பொழுது கழகத்தினுடைய அனைத்து முன்னோடிகளையும் அழைத்து அவர்களை சமாதானம் செய்து அவருக்கு பேரூராட்சி மன்ற பெருந்தலைவர் கிடைப்பதற்காக கழகம் வாய்ப்பு வழங்கியது. அதை அவரும் ஏற்றுக்கொண்டு பேரூராட்சியில் போட்டியிட்டார். அதன் வாயிலாக இங்கு கழகத்தினுடைய ஆதரவோடு வெற்றி பெற்று இன்றைக்கு பணியாற்றி வந்து கொண்டு இருக்கிறார். அதற்கு தொடர்ந்து அவர் இன்னும் பல்வேறு பொறுப்புகளை பெற வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். அதற்கு அவர் தன்னுடைய பணியை சிறப்பாக செய்ய வேண்டும் என்று நான் செயலாளர் என்ற முறையில் அவரிடம் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நான் அவருக்கு முறையாக நம்முடைய நகர கழகத்தினுடைய துணைச் செயலாளர் மூலம் அழைப்பு அனைத்து நிகழ்ச்சிகளுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதன் வாயிலாக அவர் அன்று கலந்து கொள்ளாதது எதுவும் அவருடைய சொந்த வேலையின் காரணமாக இருக்கலாம் என்று கருதுகிறேன். இருந்தாலும் கூட எதிர்காலத்தில் அனைத்து நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்டு கழக வளர்ச்சிக்கும் அவர் உறுதுணையாக இருப்பார். அவருடைய வளர்ச்சிக்கு கழகம் என்றைக்கும் உறுதுணையாக இருக்கும் என்று கூறிக்கொள்கிறேன்.
அடுத்த கேள்வி, திருச்சி மாநாடு தொடர்பாக அதிரை நகரில் ஆங்காங்கே வைக்கப்பட்டுள்ள சில பிளெக்ஸ் பேனர்களில் அதிரை பேரூராட்சி தலைவரின் படம் இடம்பெறாதது குறித்து உங்கள் கருத்து என்ன?
நான் அதிராம்பட்டினம் நகர கழகத்தின் சார்பாக 1-2 போர்டுகள் வைக்கப்பட்டிருக்கிறது. பாதகைக்கு அதில் அவருடைய படம் இடம்பெற்றிருக்கிறது. அங்கு அங்கு இருக்கின்ற கழக தோழர்கள், முன்னோடிகள் அங்கு அவர்களுடைய விருப்பத்திற்கிணங்க அங்கு கழகத்தினுடைய கட்டுப்பாட்டிற்கு இணங்க கழகத்தினுடைய செயலாளர்களின் போட்டோக்களை போட்டு அங்கங்கு வைத்திருக்கிறார்கள். இருந்தாலும் எதிர்காலத்தில் அவருடைய போட்டோவையும் போட்டு வைக்க வேண்டும் என்று நான் அறிவுறுத்தியிருக்கிறேன்.